அப்போ பகவானே, நீ சர்வலோக சரண்யன், நான் சரணாகதன், நான் உன்னை அடையணும், நீ பரமாத்மா, நான் ஜீவாத்மா, இந்த ஜீவனை ஏற்றுக்கொள். இவ்வளவுதான் நமக்கு பேசுறதுக்கு ஒன்றும் பெருசா பெரிய சப்ஜெக்ட் மேட்டர்லாம் ஒன்றும் கிடையாது. பெரிய சரணாகதி கத்தியமோ இல்லை சுத்திசார சமுச்சயமோ நம்ம ஒன்றும் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கையை ரெண்டுத்தையும் எடுத்து கும்பிட்டு பகவானே இந்த ஜீவனை ஏற்றுக்கோ. இந்த மலம் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் தோஷபோக்கியம் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது என்னன்னு கேட்டால், எந்த விலங்கினங்களும், அது மாடாக இருந்தாலும் சரி, யானையாக இருந்தாலும் சரி, காண்டாமிருகமாக இருந்தாலும் சரி, தன் குட்டியை தான் ஈன்ற பிறகு அது மேல் இருக்கக்கூடிய கோழையை தன்னுடைய நாவாலேயே அது சுத்தம் செய்யும். அது மாதிரி இறைவன் இந்த ஜீவாத்மாவினுடைய அழுக்கை அவனே களைகிறான். அதுக்கு தோஷபோக்கியம் என்று பெயர். அது மாதிரி என்னுடைய குற்றம், ஆமாம் நான் குற்றமுடையவன் தான், இல்லை என்று மறுக்கவில்லை, நீ அதை களைவாய். இவ்வளவுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரேயர். இந்த பிரேயர்ல வந்து வேற யாருக்காக வேண்டியாவது, யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய்ன்னு சொன்ன மாதிரி, நாடகத்தால் போல் நடியார் நான் நடித்துன்னு சொன்ன மாதிரி, நமக்கு வேற யாராவது அதற்காக வேண்டி உள்ளே வருவார்களானால் அந்த நைவேத்தியம் அசுத்தமாகி விடுகிறது. அதனால்தான் பாருங்களேன், சுரேந்திரநாத் மித்திரருக்கு இருந்த ஒரு சில தீய குணங்களை விட பல நூறு மடங்கு கிரீஷ் சந்திர கோஷுக்கு இருந்தது. ஆனால் கிரீஷ் சந்திர கோஷிடம் நேர்மை இருந்தது, சத்தியம் இருந்தது. நம்மெல்லாம் எல்லாரும் எல்லாத்தையும் என்னையோடையும் சேர்த்து எடுத்துப்போம். நமக்கெல்லாம் முத முதல்ல தீட்சை கொடுத்து ஜபம் பண்ணுன்னு சொன்னபோது மண் தெரியும் தலையாட்டும், எவ்வளோ நாள் பண்ணோன்னு தெரியாது. ஆனால் அவருக்கு தீட்சை கொடுத்து என்ன ஒரு தடவை, அது தீட்சை, அது என் பேரு சொல்லுன்னு பகவான் சொன்னா அதுக்கு தான் தீட்சைன்னு பேரு. என் பேரு சொல்லுங்கிறார், முடியாதுங்கிறார். பகவான் உகக்கிறான், அதை, அந்த சத்தியத்தை உகக்கிறான். அவன் சத்தியவாச்சியன். நம்ம யாராவது சொன்னோமா? யாராவது ஒருத்தர் என்னையும் சேர்த்து 108 தடவை காலைல சாயந்தரம் சொல்லுன்னா இல்ல கஷ்டம் சொல்லலையே. கிரீஷ் சொன்னார். சொன்னதுனால்தான் கிரீஷ் வந்து அத்தியந்த சிஷ்யன் ஆனார். அவருடைய கெட்ட பழக்கங்களை பத்தி யாரும் கவலையே படலை, பகவான் கவலைப்படலை. ஏன்னா ராஜா மகாராஜ் சொல்லுவார், ரொம்ப அழகான ஒரு விஷயம், நீ ஒரு எவ்வளோ பெரிய நல்லவனாக இருந்தாலும் பகவானுக்கு ஒன்றும் கிடையாது, நீ எவ்வளோ மோசமானவர் இருந்தாலும் பகவானுக்கு ஒன்றும் கிடையாது. பெரிய ஒரு கோயில் கட்டியிருக்கான், பகவானுக்கு ஒண்ணுமே கிடையாது. பெரிய மகா பாப்பி, அவனை மாதிரி பாவம் பண்ண உலகத்திலே கிடையாது. பகவான் என்ன பண்ணுவான், தன்னுடைய அபாங்க திருஷ்டியாக ஒரு திருஷ்டியில ஒரு பார்வையினுடைய லவ லேசத்துல அதை அப்படி லைட்டா விளக்கிட்டு போயிடுவான். அவனுக்கு ஒரு விஷயமே கிடையாது. இந்த பாபமும் புண்ணியம் நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் எல்லாமே பொய், அவ்வளவும் பொய். ஏன் பொய்?
வாஸ்தவத்தில் நாம் எல்லாம் இறைவனுடைய குழந்தைகள். உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும், உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார். இறைவன் அவனை வைத்துத்தான் நம்மை படைத்திருக்கிறான். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் சத்தியம். அதனால தான் சுவாமி Vivekananda சொல்றார், each soul is potentially divine. அப்ப மேல இருக்கிறது பூரா வெறும் கவர். இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், டீ பாக்கெட் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, டீ தூள் அவன் விற்கிறதே இந்த ரேப்பர் வச்சு தான். அது கோல்டு கலரில் இருந்தால் உடனே வாங்கிடுவோம். அதை வாங்கிட்டு என்ன பண்ணுவோம், கட் பண்ணி உடனே குப்பைத்தொட்டில் போடுவோம். உடனே போடுறதுக்கு எதுக்கு கோல்டு கலரில் வாங்கணும்? அது மாதிரி இந்த ஆத்மாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே பொய். ஆத்மாவாகிய இறைவன் மட்டும்தான் சத்தியம். அந்த சத்தியம் என்னைக்கும் பூர்ணமானது. அதனால நாம அதுக்கு மேல எந்த கோல்டு கலர்ல சுத்தி இருந்தாலும் ஒன்றும் இல்லை, எந்த சில்வர் கலர்ல சுத்தி இருந்தாலும் ஒன்றும் இல்லை, ஒண்ணுமே சுத்தாம சாக்குப்பையில இருந்தாலும் ஒன்றும் இல்லை, இல்லை அழுக்கா இருந்தாலும் ஒன்றும் கிடையாது. அதனால இறைவனுக்கு இதை களைவது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஏற்றுக்கொள்வதும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இவன் இவ்வளவெல்லாம் பண்ணியிருக்கானே, அதை பண்ணியிருக்கானே, அவசியமே கிடையாது. அவன் கணக்குல ஒண்ணுமே கிடையாது. நம்ம நினைக்கலாம் 4 லட்சம் அக்ஷரத்துக்கு அம்மாட்ட சொல்றாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியும், இவ்வளோ லட்சம் ஜெபம் பண்ற, லட்சம் ஜெபம், இவ்வளோ லட்சம் ஜெபம் பண்றதை விட அவனுக்கு என்ன வேலை? நீ அக்ஷரத்துக்கு லட்சம், லட்சத்துக்கு ஒரு கோடி ஜெபம் பண்ணா கூட பகவானுக்கு அது ஒன்றும் கிடையாது. பெரிய பாவம், இதை விட பெரிய பாவமே கிடையாது அப்படின்னு அவன் பண்ணினாலும் பகவானுக்கு அது ஒன்றும் கிடையாது. அதனால நாம் செய்ய வேண்டியது நமக்கும் இறைவனுக்கும் உண்டான அந்த சம்பந்தத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்காக அந்த இடத்தில் நம்முடைய அன்றாட சாதனைகளில் கபடத்துவம் இல்லாமல் பார்த்து கொள்வது மட்டுமே. கபடத்துவம்னா என்ன? நான் இதை எனக்காக பண்றேன், இவன் பார்க்கணும்னு பண்றேன், இவருக்காக பண்றேன், அவருக்காக கோயிலுக்கு போனேன், இவருக்காக பூ வாங்கி கொடுத்தேன், இவருக்காக ஜெபம் பண்ணேன், இவர் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி கோயிலில் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்தேன். இந்த கபடத்துவம் இல்லாமல் இறைவா உனக்காக வந்தேன், ஒரே ஒரு புஷ்பத்தை உன் பாதத்தில் போட்டேன், ஒரு நமஸ்காரம் பண்ணேன், எஞ்சி போயிட்டே இருந்த வேலையை பார்த்து பகவான் அங்கீகரிக்கிறான். கிரீஷ் சந்திர கோஷ் அங்கீகரிக்கலையா? சத்தியம். ஒரு சாதனையை பொறுத்தவரையிலும் சொல்லும் பொழுது நம்ம ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய சாதனைகளை பற்றி நான் பேசுறது இல்லை ஜென்ரலா, ஏன்னா அது எனக்கு புரியவே புரியாது. ஏன் புரியாதுன்னா ஸ்ரீராமகிருஷ்ணன் நம்ம சாதகனாவே எடுக்கவே இல்லையே, நம்ம சர்வேஸ்வரன் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் சாதனை பண்றதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? யாராவது ஸ்ரீராமகிருஷ்ணன் சாதகனா எடுக்க முடியுமா? என்னால் எடுக்கவே முடியாது. எடுக்கும் போதே அவர் வந்து நான் லோக நியாமக்கனாக தான் நம்ம எடுக்கிறோம். ஒரு சாதனை எப்படி பண்ண வேண்டும்ன்றது எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன ஒரு துருப்பு வந்து அவங்க அப்பாட்ட இருந்து. நல்லா பாருங்க, ஏழை பிராமணர், மாசம் மாசம் எங்கேருந்தோ பணம் வந்துட்டு இருந்தது. அந்த பணம் வரல. வரலன்னா தான் தெரியும், நம்ம சௌரியமா இருந்தால் தெரியவே தெரியாது. வரலன்னா தான் நம்ம நிலைமை என்னன்னு தெரியும். இவர் அந்த பணத்தை வாங்குறதுக்காக வேண்டி போறார். அந்த பணத்தை வாங்குறதுக்காக போறவர் கண்ணில் பட்டது ஒரு வில்வ மரம்.
இந்த பிப்ரவரி மாசங்கள் வில்வ இலைகள் அவ்வளோ அழகாக இருக்காது. அது முடிஞ்சு மரம் திருப்பி இப்போ துளுத்திருக்கும், இப்போ நல்லா இருக்கும். அந்த வில்வ மரத்தில் <clears throat> பூரா வில்வ இலைகள் இருந்தது. அவர்கிட்ட இருந்தது காலனாவோ அரையணாவோ, அதில் ஒருவேளை பொறிமை தான் வாங்கி சாப்பிட முடியும், அதுக்கு மேலே அதில் முடியாது. <clears throat> எல்லாத்தையும் மறந்தார். சாட்சாத் குசேலன் மாதிரி சகலத்தையும் மறந்தார். வீட்டில் மனைவி இருக்கா மறந்தார், குழந்தைகள் பட்டினி மறந்தார், தனக்கு வயிறு வாடுறதை மறந்தார், தான் அடுத்த நாள் போகணுன்றதை மறந்தார், சகலத்தையும் மறந்தார். இருந்த அரையணா கொடுத்து ஒரு மூங்கில் கூட வாங்கினார், ஒரு துணி வாங்கினார், வில்வேலையை பறிச்சார், குளத்துல அலம்பினார், கொண்டு வந்தார். நிதானமாக உட்கார்ந்து பூஜை பண்ணினார், நமஸ்காரம் பண்ணினார். சந்திரமணி அதை பார்த்துட்டே இருந்தா, அவ்வளவுதான். அடுத்த நாளைக்கு வேலைக்கு போனார். இது சாதனை. நல்லா யோசிச்சு பாருங்க, இது எப்படி நமக்கு தெரிஞ்சுது? அதை பூஜை பண்ணினதை பார்த்த சந்திரமணி அவங்க குழந்தைகளுக்கு சொல்லியிருப்பா, மேபி கதாதரனும் கூட இருந்திருக்கலாம். அப்போ அவருடைய அந்த நான் உனக்காக இந்த பூ வில்வேலையை பறிச்சேன்னு பார்க்கறதுக்கு அங்க எந்த ஜகத்துல எந்த ஜீவனுமே இல்லை. அந்த சாதனை பிறந்தா பகவான் பிள்ளையா பிறப்பான். யோசிச்சு பாருங்களேன், அந்த சாதனைக்குத்தானே பகவான் இறங்குகிறது. இது ஒரு பெரிய உதாரணம். நமக்கு எல்லா சௌகரியங்களும் இருந்து நம்மளால ஒரு நம்ம வாங்கு இந்த நம்ம சிவன் கோயில்ல பிரதோஷத்தன்னைக்கு வரக்கூடிய பாலுக்கு ஒரு ஆவின் பாலுக்கு கடையை நடத்திடலாம். அதுல கொட்டக்கூடிய பூவுக்கு ஒரு ஃப்ளவர் மார்க்கெட் ஈஸியாக நடத்தலாம். பட் அதுல இருக்கக்கூடிய அந்த சத்தியம் யாருமே இல்லை. இவர் இப்படி பூஜை பண்ணுவாருன்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை, அதை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. மனசு ஆட்டோமேட்டிக்கா எந்த வித கவலையும் இல்லாம நிஷ்கவலையும், சோத்துக்கு இல்லை வயிற்றுக்கு இருந்தால்தான் தெரியும் அந்த மாதிரி ஒரு நிலைமை. சாப்பாட்டுக்கு இல்லை. வில்வ மரத்தை பார்த்தோன்னே சிவலிங்கம் ஞாபகத்துக்கு வந்தது. நமக்கு வில்வ மரமே தெரிஞ்சிருக்காது, அது விஷயம் வேற. வந்தார், பறிச்சார், நிதானமா அர்ச்சனை பண்ணினார், படுத்து தூங்கினார், அடுத்த நாள் எழுந்து போனார். இது ரெண்டாவது. இது இந்த கதை நமக்கு தெரிஞ்சதே சந்திரமணிக்கு தெரிஞ்சு, சந்திரமணிக்கு கீழே ராம்குமாருக்கோ கதாதரனுக்கோ சொல்லி, கதாதர் சின்ன வயசுல கூடி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய கிழவிகளுக்கெல்லாம் சொல்லித்தான் நமக்கு வந்திருக்கக்கூடிய சான்ஸ். அதை ப்ரோபகண்டா பண்றதுக்கு ஒரு ஜீவன் இல்லை. இப்ப நாம என்ன கேட்டுக்கணும், இதுதான் சாதனையினுடைய முறை. நாம என்ன கேட்டுக்கணும், என்னை யாரும் பார்க்கல, நான் இறைவனை எப்படி வழிவிடுவேன்? இப்ப நீங்க எல்லாரும் ஃபீட்பேக் ஃபார்ம்ல சொல்லியிருக்கீங்க, எல்லாம் நன்றாக இருந்தது, எல்லாம் ரொம்ப அழகா, ரொம்ப பேஷா, எல்லாம் நல்லா இருந்தது, எல்லாம் சாப்பாடு நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, பஜனை நல்லா இருந்தது, சொற்பொழிவு நல்லா இருந்தது, பஜனை இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், எல்லாமே ஓகே. நீங்க உண்மையாலுமே அதை உகப்பீர்களானால், உண்மையாலுமே அதை உகப்பீர்களானால் வீட்டில் எவ்வளவு நேரம் உட்கார்ந்து பஜனை பண்ணினீங்கன்றது கேள்வி. இப்போ பண்றவங்க இல்லை என்று நான் மறுக்கவில்லை. நீங்க ஒரேடியா நான் எல்லாத்தையும் குறை சொல்றேன் நீங்க நினைச்சுக்க கூடாது. நம்ம சாயந்தரம் ஆனால் ஒரு 6:30 மணிக்கு ஒரு விளக்கேற்றி நம்மளுடைய ஸ்வரத்துக்கு, நம்முடைய தாளத்துக்கு, நம்முடைய லயத்துக்கு, நம்முடைய குரலுக்கு என்ன வருமோ அந்த நமோ நமோ பாடி பகவான் அதைத்தானே உகக்கிறான். அவனுக்கு யாரு மகாராஜபுரம் சந்தானம் வந்து பாடணும், எம் எஸ் சுப்புலட்சுமி வந்து பாடணும்னு பகவான் சொல்லலையே. அதை பாடி நம்மளால முடிஞ்ச ஒரு ரெண்டே ரெண்டு கற்கண்டோ இல்லை ரெண்டு முந்திரி பருப்பியோ நைவேத்தியம் பண்ணி நம்ம தினம் பண்றோமா அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நாம் இதை உண்மையாக அனுபவித்தோம் என்று அர்த்தம். இதை நீங்க ஒரு சாதனையா கூட வச்சுக்கலாம். இந்த தடவை நம்ம அந்தர்யோகத்துக்கு வந்திருக்கோம், அடுத்த வருஷம் வர்றது வரையிலும் நாம் தினந்தோறும் சாயந்தரம் 6:30 மணி ஆனா யார் செஞ்ச புண்ணியமோ, நான் செய்யல கண்டிப்பா, யார் செஞ்ச புண்ணியமோ அந்த மாதிரி பெரியவர்களோடு வாழக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாக்கியம் கிடைத்ததுனால சொல்கிறேன். எந்த ஊருக்கு போனாலும் சரி, கௌதமானந்தி மகாராஜ் எந்த ஊருக்கு போனாலும் அது காரோ ட்ரெயினோ ஃப்ளைட்டோ 6:30 மணி ஆச்சுன்னா டங்கு அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு அலாரம் அடிக்கும், உடனே ஆரம்பிச்சிருவார் கண்டனை. அந்த மாதிரி மகான்கள் நம்ம இப்பவும் அவர்களை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அது சாதனை, அது ஆன்மீகம், அது இறைவன்பால் இருக்கக்கூடிய கவர்ச்சி. இப்போ நாம உண்மையாலுமே நாம இங்க அந்தர்யோகத்தை நாங்க என்ஜாய் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு சாயந்தரம் நம்ம டிவி ஆன் ஆகக்கூடாது 6:30 மணிக்கு. இல்லைன்னா இங்க வருஷத்துக்கு ஒரு தடவை 2-3 தடவை இந்த மாதிரி மடங்களை நடக்கிறத பார்த்துட்டு ஆஹா ரொம்ப நல்லா இருந்த மாதிரான்னு கை தட்டிட்டு போறதுல உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, நடத்தி நமக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஒரு கதை, சின்ன கதை சொல்றேன். இதுவும் யாரோ பெரியவங்க சொல்லி கொடுத்தது தான். ஒரு கிறிஸ்டியன் மொனாஸ்ட்ரி, ரொம்ப ஆழமான கதை. ஒரு கிறிஸ்டியன் மொனாஸ்ட்ரினா ஒரு அவருடைய மடம். அந்த மடத்துல நம்ம மடத்துல இருக்கிற மாதிரி பிரம்மச்சாரிகள் சாதுக்கள்லாம் இருக்காங்க. காலையில 5 மணிக்கு அவங்களுக்கு ப்ரேயர், நம்ம மங்களார்த்தி மாதிரி அவங்களுக்கு ஒரு மாஸ் ப்ரேயர் ஒன்று இருக்கு. அதுல புதுசாக சேர்ந்து கொஞ்ச நாள் ஆகி இருக்கக்கூடிய ஒரு யங் ப்ரீஸ்ட், பிரம்மச்சாரின்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவர் காத்தால என்ன பண்ணல, காத்தால ப்ரேயருக்கு போகலை. நல்லா பார்க்கணும், ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். ப்ரேயருக்கு போகல, காத்தால ப்ரேயருக்கு போல, தூங்கிட்டாருன்னு நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ணார். அடுத்த நாளும் ப்ரேயருக்கு போல, போகிறதுக்கு ரெடி ஆகக்கூடிய டைம்ல வந்து அவரை வந்து சாத்தான் வந்து எழுப்புகிறது. ஜீசஸ் எழுப்பல, சாத்தான் எழுப்புது. முழிச்சு பார்த்தாரு, இவருக்கு புரியல. டைம் ஆச்சு, டைம் ஆச்சு, போ ப்ரேயருக்கு போ, ப்ரேயர் போ, கிளம்பு, டைம் ஆச்சு, டைம் ஆச்சு அப்படின்னு. இவர் உடனே அடிச்சு புரண்டு போய் ஃபேஸ் வாஷ் பண்ணி எத்தையோ பண்ணிட்டு ப்ரேயர் அட்டன் பண்ணிட்டு வந்தார். வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் குறைச்சது நம்ம எழுப்புனது யாரு? ஜென்ரலாக நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க பெரியவங்கெல்லாம்? ப்ரேயர் பண்ற இடத்துல துஷ்ட சக்திகள் இருக்காது, சாத்தான் இருக்காது. ப்ரேயர் பண்ண டைமுக்கு போனால் சாத்தான் ஒன்று நெருங்காதுன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம எழுப்பி விட்டதே சாத்தான் தானே. நல்லா ஆழமாக கவனிக்கணும்.
தூங்கிட்டார், விட்டார், முடிஞ்சது. அடுத்த நாளும் அதே மாதிரி கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கும்போது திருப்பி சாத்தானை எழுப்பிச்சு. இவருக்கு புரியல. சரி நான் போயிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு வெயிட் பண்ணி இவர் போயிட்டு வந்தார். இது வெயிட் பண்ணிட்டு இருந்தது. கேட்டார், இல்லை எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, காலையில் பிரேயருக்கு போனால் சாத்தான் வராது இப்படிதான் சொல்லி, நீ என்னை எழுப்புறதே நீ தானே, இது எனக்கு புரியவே இல்லையேன்னு. அப்போ அந்த சாத்தான் ரொம்ப ரொம்ப நிதானமாக, ரொம்ப அறிவுள்ள சாத்தான், அது ரொம்ப அழகாக பதில் சொல்லிச்சான். நீ இப்போ இந்த ஆன்மீக வாழ்க்கையை தேடித்தானே வந்திருக்க, ஆன்மீக சாதனையை தேடித்தானே வந்திருக்க. ஆமா, இப்போ நீ பார்க்கக்கூடிய இங்கே மற்ற உன்னுடைய மடத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க யாராவது அந்த மாதிரி பெரிய ஆன்மீகத்தை அடைஞ்சவர்களாக இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டதான். இல்லை, எனக்கு அந்த மாதிரி எதுவும் தெரியல. ஏன் தெரியுமா? இப்போ நீ தினமும் பிரேயருக்கு போயிட்ட அப்படின்னு சொன்னா உன் மனசுக்குள்ள அதுதான் பெரிய சாதனைன்னு தோணி போயிடும். நீ சிந்திக்க மாட்ட. நீ ஒரு நாள் போகாம இருந்தவனே, ஐயோ நான் எங்க இருக்கேன், நான் ரொம்ப கீழே இருக்கேனே, நான் இன்னும் தினமும் வந்து குறிப்பிட்ட டைம்ல பிரேயருக்கு போக வேண்டிய ஒரு மனநிலைமை எனக்கு வரலையே நீ சிந்திக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு பிரச்சனையே. எனக்கு பிரச்சனையே எங்க வரணும்னா நீ சிந்திக்க ஆரம்பிக்கும் போது, நான் இன்னும் கீழே இருக்கேனே, நான் இன்னும் மேலே போலியே, நான் இன்னும் கீழே இருக்கேனே, நான் இன்னும் மேலே போலியே அப்படின்னு நினைக்கும் போது தான் நீ எனக்கு பிரச்சனை. நீ அது வரையிலையும் நீ எத்தனை பிரேயர் அட்டன் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் சொன்னேன் நீ பிரேயருக்கு போன்ட்டு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நாம வந்து சாதனை என்று நினைத்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தினமும் செய்து வருவதனாலோ, இல்லை வருஷத்துக்கு 2-3 இந்த மாதிரி அந்தர்யோகத்தை நாம் பங்கேற்பதினாலோ, இன்னும் சொல்ல போனா நம்முடைய லிட்ரேச்சர் என்ன இருக்கோ, Ramakrishna Vivekananda வேதாந்த நூல்கள்னு போட்டிருக்கோமே, அதுல எத்தனை இருக்கோ எனக்கே தெரியும். இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு மனப்பாடமா தெரியும். இப்போ எனக்கே ஒரு டவுட் வந்து உங்கள்கிட்ட கேட்டேன்னா கண்டிப்பா சொல்லிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விஷயத்தை கரைத்து கொடுப்பதனாலோ அதற்கும் சாதனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எங்க இந்த கேப் எங்க விழுகிறது என்று கேட்டால் அது இறைவனுக்கு அர்ப்பணமாகும் பொழுது. ஒரு பெரிய மகான் இருந்தார், அவருக்கு சந்திரசேகர் பாரதி மகா சுவாமிகள் அப்படின்னு பேரு. சிருங்கேரி மடத்தில் இப்ப இருக்கக்கூடிய ஆச்சாருக்கு பரமேஸ்வரி ஆச்சாரியாள். அவர் ஒருத்தர் கேட்கிறார், நீ உன்னுடைய வருமானத்துக்கு என்ன பண்ற? அவர் சொல்றார், நான் எனக்கு இது கொஞ்சம் சங்கீதம் தெரியும், பாட்டு பாடுறேன், யாரோ கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்ல, இதுக்கு பேசாம பிச்சை எடுத்துட்டு போயிடலாமே, அது அவமானம் இல்லையா? இது அதை விட அவமானம். உன்னுடைய வயிற்று பிழப்பிற்காக வேண்டி இறைவனுடைய பெயர் சொல்லி கொண்டு நீ பாடுவதை விட டைரக்டாவே எனக்கு பிச்சை போடுங்கன்னு கேட்டு போயிடலாமே. அப்ப அவர் சொல்றார், நான் அப்ப என்ன பண்ணணும்? இதே பாட்டை நீ பாடு, ஆனா பகவான் படி அளப்பான்னு நினைச்சு பாடுங்கிறார். இதே பாட்டை நீ பாடு, நீ பாடிட்டு இருக்க பாட்டையே நீ பாடு, ஆனா இறைவன் படி அளப்பான் என்று நினைத்து பாடு. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்முடைய சாதனையினுடைய பாத்திவிரத்தியம் என்று அதற்கு பெயர். அதனுடைய தூய்மை எங்கு கெடுகிறது என்று கேட்டால் அதில் எங்கேயாவது நான் செய்கிறேன் என்ற எண்ணம் வரும்பொழுது, இதை இறைவனை தவிர வேறு ஒருவருக்காக செய்கிறேன் என்ற எண்ணம் வரும்பொழுது, இதன் மூலம் எனக்கு சாதகன் என்ற பெயர் கிடைக்கும் என்ற எண்ணம் வரும்பொழுது நம்முடைய சாதனையினுடைய தூய்மை கெடுகிறது. தூய்மை இல்லாத பொருளை இறைவன் உகப்பது இல்லை. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் என்ன வராம பார்த்துக்கணும்? நான் எனது என்ற துர்நாற்றம் வீசக்கூடிய மலம் கலக்காமல் பார்த்து கொள்வதுதான் நம்முடைய அன்றாட வாழ்வினுடைய சாதனை. சரி, அப்படித்தான் நாம பண்றோம்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? அடுத்த கேள்வி இருக்கு இல்லையா? நான் இந்த சாதனையை இப்படித்தான் செய்கிறேன் என்று எவ்வாறு புரிந்து கொள்வது? ரொம்ப சுலபம். சரணாகதி. என்ன நடந்தாலும் இறைவனுடைய அனுமதி இல்லாமல் இது நடக்கவில்லை என்று ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையாலுமே நாம் சாதனை செய்கிறோம் என்பதற்கு உண்டான ஒரு அறிகுறி. நல்லா பாருங்க, இந்த விஷயத்தை முன்னமும் சொல்லியிருப்பதாக ஞாபகம் இல்லை. ஜெயத்ரத வதம் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை அர்ஜுனனுக்கு. ஏற்கனவே கிருஷ்ணன் கூட இருந்தும் கூட எல்லா சொத்தை இழந்தாச்சு, நாட்டை இழந்தாச்சு, தன்னுடைய சொந்த மனைவியினுடைய வஸ்திராபகரணம் ஆயாச்சு, அவமானப்பட்டாச்சு, காட்டுக்கு போயாச்சு, திரும்பி வந்தாச்சு, திருப்பி சண்டை போட்டாச்சு, திருப்பி அதில் ஏமாற்றப்பட்டாச்சு, தன்னுடைய சொந்த புதல்வனாகிய அபிமன்யையும் கொன்னாச்சு. இதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு ஒரு தௌர்கதி துர்கதி வரும்னு எதிர்பார்க்கவே முடியாது. அந்த துர்கதியிலும் கூட முத நாள் அபிமன்யுவை இவர்கள் எல்லாரும் ஏமாற்றி கொன்று விட்டார்கள். அர்ஜுனன் சபதம் செய்து விட்டான், என்னுடைய மகனை கொன்றவனை நாளை சூரிய அஸ்தமனத்திற்குள் நான் சிரச்சேதம் செய்து விடுவேன், இல்லையேல் தீக்குளித்து விடுவேன் சொல்லிட்டான். அடுத்த நாள் பார்த்தா ஜெயத்ரதன் இவங்க எல்லாரும் ஒளிச்சு வச்சுட்டாங்க. சமயம் ஆகி கொண்டிருக்கிறது, 3-3.5 மணி காலம் இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் சூரியாஸ்தமனம் ஆகிறது. நம்ம கிருஷ்ணர் பண்ணின வேலை, தன்னுடைய சக்கராயுதத்தினால சூரியனை மறைச்சார். இதை அர்ஜுனனுக்கு சொல்லலை. நம்ம ரொம்ப கவனிச்சுக்கணும், பகவான் எல்லாத்தையுமே நம்மகிட்ட கேட்டு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துட்டு பண்ணுவாருன்னு எதிர்பார்க்க கூடாது. இப்போ நமக்கு எல்லாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அந்த எக்ஸ்பெக்டேஷனை தான் நம்ம ஜோசியத்தை போய் கேட்குறோம். ஜோசியத்தை போய் என்ன கேட்குறோம்? எனக்கு நல்ல காலம் எப்போ வரும்? அவர் ஏதோ ஒரு கணக்கு சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன? கடவுள் எல்லாரும் நம்ம கூட உட்காந்து ஒரு ரவுண்ட் டேபிள் போட்டு அதில் ஒரு டீ காஃபி சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன், உனக்கு இந்த இந்த ஏஜ்ல இதெல்லாம் வரும், நீ இப்படி இப்படி ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுதான் இறைவனுடைய. அப்போ அர்ஜுனனுக்கு சொல்லல, சக்கராயுதத்தினால அவர் சூரியனை மறைச்சிட்டார். சூரியன் அஸ்தமனமாச்சுன்னு பறவைகள் தன்னுடைய கூட்டுக்கு திரும்புகின்றன. அதை பார்த்து ஜெயத்ரதன் வெளியே வருகிறான். அவமானப்படுத்தப்படுகிறான் அர்ஜுனன். அப்ப அர்ஜுனன் சொன்ன ஒரு வார்த்தை, தொம்மாம் சரணாகதம், பகவானே நீ என்ன பண்ணினாலும் நல்லதுதான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், இதுவும் உன்னுடைய ஆணைப்படியே நடக்கிறது, மனமாற ஏற்றுக்கொள்கிறேன். இந்த வார்த்தை சொன்னதற்காக அவனுக்கு கிடைச்ச ஒரு பதவி என்ன பதவி தெரியுமா? இந்த வார்த்தை அவன் சொல்லிட்டான். ஓகே, அடுத்த 5வது நிமிஷத்துல எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இவன் தீ குளிக்க போறான், அங்க நின்னான், காண்டிவன் இருந்தது, திருப்பி சக்கராயுதத்தை எடுத்துட்டார், அழிச்சான், ஜெயத்திறனை கொலை பண்ணான். இல்லை, அதெல்லாம் இல்லை. இந்த விஷயம் நடந்ததற்காக அவனுக்கு கிடைத்த விஷயம் நடந்ததற்காக இல்ல, அந்த விஷயத்திற்குண்டா மனோபாவத்திற்காக அவனுக்கு கிடைச்ச பதவி எப்பேற்பட்ட பதவி தெரியுமா? எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்த ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவாநீதிர் மதிர்மம. பகவத்கீதையினுடைய கடைசி ஸ்லோகம். இந்த இடத்துல எங்கே கிருஷ்ணன் இருக்கிறானோ அங்கே அவனுக்கு விஜயம் ஜெயம் இருக்கும், எங்கே கிருஷ்ணன் இருக்கிறானோ அங்கே அவனுக்கு மகாலட்சுமி வசிப்பாள் என்று சொல்லப்படவில்லை. எங்கே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ, ஸ்வம்ஸ்தானம், எங்கே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கே தத்த ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவா நீதிர் மதிர் மமா. அப்பேற்பட்ட ஸ்தானம். அதுக்காக வேண்டி அவன் பண்ணலைன்ற விஷயம் வேற. அதே சமயத்தில் நான் திரும்பவும் சொல்றேன், அதே சமயத்தில் அர்ஜுனனுக்கு இருந்த ஆரம்பத்தில் இருந்த ஒரு சின்ன குழப்பம், பாண்டவர்களுக்கு இருந்த குழப்பம் துரியோதனாதிகளுக்கு கிடையவே கிடையாது. ஏன் கிடையாது? அவருடைய பலம் என்ன தெரியுமா? துரியோதனனுக்கு இருந்த பலம், துரியோதனாதிகள் சொல்றது எல்லாருமே அவர்கள் பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், அழிக்க வேண்டும் என்று பேசினார்கள், அழிக்க வேண்டும் என்பதற்குண்டான காரியங்களை செய்தார்கள். மனம் மொழி மெய்யால் ஒரே விஷயத்தை அவர்கள் செஞ்சதுனால அவர்களுக்கு இருந்த பலம். ஆனால் அது நல்ல விஷயத்தை நோக்கி இல்லாதனால அவர்கள் தோற்று போனார்கள். அதே இது அர்ஜுனாதிகளுக்கு, யுதிஷ்டிரர்களுக்கு இருந்த பலவீனம் என்ன அப்படின்னா, மனதால் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, வாக்கால் அவர்களை வசைபாட முடியவில்லை. ஆனால் அதே சமயத்தில் செயல் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்கள். அந்த குழப்பம் அதே பகவான் நீக்கி கொடுத்தான்றது விஷயம். ஸோ அதனால நமக்கு பலம் வேண்டுமானால் நம்முடைய மனம் மொழி மெய் இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். அதற்குத்தான் சத்தியம் என்று பெயர். இப்போ இன்னொரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன், இந்த சரணாகதிக்காக வேண்டி. அது எவ்வளவு ஆழமாக பெரியவர்கள், நம்முடைய பெரியவர்கள் எவ்வளவு ஆழமாக அதை அனுஷ்டித்திருக்கிறார்கள்ன்றதுக்காக வேண்டி சொல்றேன். சென்னை மடத்தில் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி, நாங்கள்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப பல வருஷங்களுக்கு முன்னாடி, அப்பதான் பரம பூஜ்ய சுவாமி தபஸ்யானந்தஜி மகாராஜ் சென்னை மடத்தினுடைய பிரசிடென்ட் ஆகி போஸ்டிங் ஆகி வந்திருக்கார், அத்தியட்சரா. அதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி வேதாந்த கேசரியுடைய எடிட்டராக இருந்தார் கொஞ்சம் வருஷங்கள். அதுக்கப்புறம் திருவனந்தபுரத்தில் போய் சாஸ்தமங்கலம் ஆசிரமத்தை எல்லாம் டெவலப் பண்ணிட்டு திருப்பி இங்கே பிரசிடென்ட் ஆகி போஸ்ட் ஆகி வர்றார். போஸ்ட் ஆகி வந்திருக்கார், போஸ்டிங் ஆகி வந்திருக்கார். ஒரு 3 மாதங்கள் கழிந்திருக்கின்றன. 3 மாதங்களுக்கு அப்புறமாக அவரை பார்க்கறதுக்காக வேண்டி அதே சஸ்தமங்கலம் ஆசிரமத்திலேருந்து இன்னொரு சுவாமிஜி வரார், வந்திருக்கார். மேபி சித்திநாத்தானஞ்சியா இருக்கலாம், தெரியல. வந்திருக்கார். வந்தபோது பார்த்தா மகாராஜ் எப்பவுமே அவருக்கு உண்டான டயட்டே வேற. 3 வேளையும் மகாராஜ் இட்லி தான் சாப்பிடுவார். அங்கே டைனிங் ஹாலில் அந்த டேபிள் மேலே எடுத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு இதையும் போட்டு மூடி வச்சிருவாங்க. ஒரு டம்ளரில் காஃபியும் எடுத்து வச்சிருவாங்க. அவர் வந்து அவருடைய டைமுக்கு வந்து சாப்பிட்டு போவார். அந்த சமயத்தில் யாரும் நின்னாலும் அவருக்கு பிடிக்காது. அதனால நீ உன் வேலையை போக்க போன்னு சொல்லிடுவார். அப்போது ஒரு நாள் இப்படி சாப்பிடும்பொழுது அந்த சுவாமிஜி வந்து, சுவாமிஜி நீங்கள் என்ன காஃபி இவ்வளோதான் சாப்பிட்றீங்க? ஆமாம், இவ்வளோதான் கொடுக்குறாங்க, சாப்பிட்றேன். நீங்கள் இந்த மடத்தோட பிரசிடென்ட். ஏன்னா அவருக்கு என்ன பழக்கம் இருந்ததாம், காஃபியே ஒரு பெரிய நம்ம லோட்டான்னு சொல்லுவோமே, பெரிய ஒரு டம்ளரில் சாப்பிட்டு பழக்கம் இருந்திருக்கு. இவர் வந்த புதுசில் சொல்லியிருக்கார், கேட்டவனுக்கு புரியல. 3 மாதமாக அவர் என்ன இதைத்தான் குரு மகாராஜ் எனக்கு கொடுத்திருக்கிறார், ஏற்றுக்கொண்டு விட்டேன்ட்டார் ஒரே வார்த்தையில. நம்முடைய சரணாகதி அப்படின்னா உயிர் போற அவஸ்தையில பகவான் நாம சொல்லணுன்றது சரணாகதியில ஒவ்வொரு அனுக்ஷணமும் நம் வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அவமானத்திலும் வாளால் மகவரின் தூட்டவல்லேன் அல்லன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்கவல்லேன் அல்லன், தொண்டு செய்து நாளாற்றில் கண்ணிடத்து அப்பவல்லேன் அல்லன், யானி நீ சென்று ஆளாவதெப்படியோ தீகாளகத்தீஸ்வரனை. எப்பேற்பட்ட ஒரு இந்த ஆழ்வார்கள் நாயன்மார்களுடைய சரித்திரங்களை படிக்கும் பொழுது அவள் நம்ம பெரிய தபஸ் சிபசெல்லாம் இல்லை, இது அவ்வளவும் இறைவன் கொடுத்தது, இறைவன் எடுத்துக்கொள்கிறான். அதனால்தான் ஆழ்வார் கூட சொல்றால், வாளால் அறுத்து சுடினும் மிளா துயர் காதலன் போல் மாயத்தால் மிளா துயர் தின்னும் வித்து கோட்டம்மா நீ ஆளா உனது அருளே பார்ப்பனடியேனே. ஒரு டாக்டர்கிட்ட போனா அவர் என்ன பண்ணார், கத்தியை வச்சு கிழிச்சு அங்க தெச்சி எல்லாமோ பண்றார். அவருக்கு பைசாவை கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு thank you doctor, உயிரே காப்பாத்திட்டீங்க, கடவுளுக்கு சமானம்னு சொல்றோம். அவர் பண்ணது பூரா என்னன்னா வைத்த கிழிச்சது, தெச்சது, ஒட்டுனது, வெட்டுனது எல்லாம். அதே இது இறைவன் விதியின் வழியாக நமக்கு உண்டான துன்பத்தை கொடுத்து நம்முடைய கர்மாவை கழிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இல்லை. அந்த ஏற்றுக்கொள்வதற்குத்தான் ஆன்மீக சாதனை என்று பெயர். அக்செப்டன்ஸ் is Sadhana. அதற்காகத்தான் நம்முடைய பெரியவர்கள் எல்லாரும் இதை அனுஷ்டித்திருக்கிறார்கள். அந்த வழியிலே தான் நாமும் செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால இது ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயமும் இல்லை, அதே சமயத்தில் விட்டுவிட்டால் அதை பிடிக்கக்கூடிய விஷயமும் இல்லை. ஒரே நாளில் நடக்கக்கூடிய விஷயம், ஜென்ம ஜென்மாந்தரங்களாக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் அதை எப்பவோ தானே வரப்போறது அப்படின்னு நினைச்சிட்டு அதை அப்படியே விட்டுட்டோம்னாலும் அதுவும் நமக்கு பிரயோஜனப்படாது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்து விடுகிறேன். நீங்க சென்னை மடத்தில் போனீங்கன்னா நம்ம என்ன ஆயிடக்கூடாதுன்றதை மட்டும் சொல்றேன். நான் பார்த்தீங்கன்னா அங்கே பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல பணியாளர்கள் இருப்பாங்க. ஏறத்தாழ 1000 1200 டைட்டிலில் புஸ்தகங்கள் நாம் வெளியிட்டிருக்கிறோம்.
அந்த புஸ்தகங்களுடைய எல்லா பேரும் அவங்களுக்கு மனப்பாடமாக தெரியும், எனக்கு தெரியாது. அது ஏறத்தாழ 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து என்ன விலையில் இருந்ததுன்றதும் உங்களுக்கு மனப்பாடமாக தெரியும். இதுக்கு அடுத்தபடி என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை அச்சு கோர்த்திருப்பார்கள் அல்லவா டிடிபி ஆபரேட்டர்ஸ், அவங்களுக்கு கண்டென்ட்டும் தெரியும். சரிதானே? இந்த புஸ்தகத்தில் இது இருக்கு, அந்த புஸ்தகத்தில் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச பல தடவை சுவாமிஜிஸே வந்து அப்போ அந்த புக்கில் ஏதோ அந்த டாபிக்ல ஏதோ டாபிக்ல ஆமாம் மர இந்த புக்கில் மெடிடேஷன் Spiritual அதே டாபிக் தான் இந்த how to seek காட்ல இருக்கு, ரெண்டும் ஒன்று தான் மர, நம்ம அதனால இதை எடிட் பண்ணால் நமக்கே சஜஷன் கொடுப்பாங்க. இப்போ நமக்கு ஸ்ரீராமகிருஷ்ணருடைய வாழ்க்கை வரலாறு என்ற புஸ்தகம் மனப்பாடமாக தெரிந்திருப்பதானாலேயோ, இல்லை அமுதமொழிகளுடைய வரிக்கு வரி நம் மனதில் பதிந்து விட்டதனாலேயோ அது நம்முடைய வாழ்க்கைக்கு முழுமையான பிரயோஜனத்தை தந்து விடாது. இப்ப அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமோ நம்மளை விட கண்டிப்பா அவங்களுக்கு ஜாஸ்தி தெரியும். அது எப்போ நம்முடைய சாதனையாக ஆகும் என்று கேட்டால், அதனை நாம் சாதனை ஆக்கும் பொழுது. அதனால்தான் பகவானுடைய சரித்திரத்தை படிக்கிறது ஒரு சாதனை, அவரை தியானம் பண்றது ஒரு சாதனை. தியானம் பண்றது சாதனைன்னு நாம் எடுத்திருக்கோம். அந்த கதாசிரவணம் ஒரு சாதனை. அதை சாதனையாக, அது அறிவுக்கு உகந்த விஷயமாக மட்டுமல்லாமல் சாதனைக்குரிய விஷயமாகும் பொழுதுதான் அது அன்றாட வாழ்வில் ஒரு சாதனையாக மாறும். Otherwise it's just gathering some information. அதனால் நமக்கு எவ்வளவு விஷயம் தெரிந்திருக்கிறது என்பது முக்கிய அல்ல, நமக்கு எவ்வளவு மனப்பாடமாக தெரியும் என்பதும் முக்கியம் அல்ல. அதை நாம் சாதனை ஆக்கி இருக்கிறோமா என்று கேட்டால் அது இறைவனுக்காக. அதனால்தான் ஆண்டாள் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்ல, உனக்கே நாம் ஆட்சி, உனக்கே. அந்த உனக்கேன்றதுக்கு ஈடு பன்னிராயிரப்படியில சாதிக்கிறார். உனக்கே சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரடியை போற்றும் பொருள்களாய் பெத்தம் மேற்றுண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் நிறுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். ஏகாரம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று. அதான் பாரதியாரும் ஒரு பாடல்ல சொல்லும் பொழுது, உலகில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். அதனால அந்த மாதிரியான ஒரு தாஸ்ய பாவத்தை பகவான் நமக்கு தந்தருள வேண்டும். அவனுக்கன்றி அல்லாமல் இன்னொருவருக்கு ஆட்படேன் என்ற ஒரு சங்கல்பத்தை நம்முள் விதைக்க வேண்டும். அது ஒன்றே பரிபாலனம் செய்வதே நம்முடைய அனுக்ஷணம் இருக்கக்கூடிய சாதனையாக இருக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல பராசக்தி நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அமைகிறேன். சாரதா காந்தாய் நிதே நிதேர்த்தினாம் vidyalaya நிவாசாய Ramakrishna ய மங்களம்.